Hello miss, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜங்குக்கோட ஒன் ஷாட் தான் பார்க்க போகிறோம். Episode number 14. Last எபிசோடில் ஜங்குக் ஓயனுக்கு ப்ரொப்போஸ் பண்ணதையும் ஓயன் வந்து அந்த ப்ரொப்போசலை அக்செப்ட் பண்ணிக்கிட்டதையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். டேயங் வந்து ஜங்குக்கு கூப்பிட்டு சொல்கிறான், இந்த மாதிரி நீ ஓயனை வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறேன்னு உன் பேரண்ட்ஸ் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணி அப்படிங்கும்போது, இல்லைடா பண்ணணும் அப்படிங்கும்போது, சரி ஓகே உடனே பண்ணி சொல்லு அப்படிங்கும்போது ஜங்குக்கு உடனே கால் பண்ணி விஷயம் நடந்த எல்லா விஷயத்தையும் அவன் சொல்கிறான். பேரம்பேத்தி இருக்கிறதையும் சொல்கிறான். அதுக்கப்புறம் உடனே வந்து எந்த தாத்தா பாட்டிக்கு தான் பேரம்பேத்தியை பிடிக்காது, உடனே வந்து டேய் எனக்கு கால் பண்ணி கூட்டுறான், நான் பார்க்கணும்டா என் பேரம்பேத்திங்களை அப்படிங்கும்போது உடனே அவனும் வீடியோ கால் பண்ணி காட்டுறான். சென்கிட்டே சியாக்கிட்டையும் ஜாலியாக பேசுகிறாங்க. சென்னு சியாவும் ஜாலியாக க்யூட்டாக அழகாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் பிடிச்சிருது. அதுக்கப்புறம் ஓயன் வரா, ஓயன் கிட்டே வந்து வீடியோ காலில் பேசுகிறாங்க. ஓயனும் ஜாலியாக பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருது ஓயன். அப்புறம் குழந்தைங்க எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருது. அப்புறம் ஜங்கு கிட்டேயும் சொல்கிறாங்க, எனக்கு வந்து என் மருமகளை ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பேரம்பேத்தியும் ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க, நான் வந்து அவங்கள பார்க்கறதுக்காக நான் வரேன், கூடிய சீக்கிரத்தில் நான் வந்துடுவேன், மேரேஜ்க்கான டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கும்போது ஜங்குக்கும் நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேம்மா, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து ஃபோனை கட் பண்ணிடுறான். நெக்ஸ்ட்டு வந்து ஓயன் சொல்கிறா, சரி ஓகே இப்போ உங்கள் அப்பா அம்மாட்ட பேசியாச்சு, நெக்ஸ்ட்டு எங்கள் அப்பா அம்மாட்ட பேச வேணாமா, சரி ஓகே உடனே வீடியோ கால் பண்ணி கொடு அப்படிங்கும்போது, என்னது வீடியோ காலா, அது உங்கள் பேரண்ட்ஸ் அப்ராடில் இருக்கிறதுனால வீடியோ கால் பண்ணலாம், எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்து வில்லேஜில் தானே இருக்காங்க, டேரெக்டாகவே போய் மீட் பண்ணலாவா அப்படிங்கும்போது, என்னது டேரெக்டாக பயமாக இருக்கே ஓயன் அப்படிங்கும்போது, என் லவ் பண்ணுறீல அப்புறம் என்ன பயமாக இருக்குன்ற, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நெக்ஸ்ட் டே வந்து கிளம்புறான். கிளம்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்குறான், டேய் மச்சான் நீ வரல என்னை மட்டும் கொத்து விட்ற, டேய் நீ உன் மாமனார் மாமியாரை பார்க்க போகிற, நான் என்னடா அங்கே வந்து பண்ண போகிறேன், டேய் நீ வந்து தாண்டா ஆகணும், நான் முன்னாடி போகிறேன், உன் மீட்டிங்கை முடிச்சுட்டு நீ பின்னாடியே வர அப்படிங்கும்போது, வரலைன்னா நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பி போகிறான். டே எங்கும் டாட்டா பாபாய் சொல்லிட்டு அங்கேருந்து அவனும் மீட்டிங் கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் காரில் வந்துட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, இது மாதிரி ஓயன்னு சொல்கிறான், இந்த மாதிரி எங்கள் அப்பா கிட்ட வந்து நீ எது கேட்டாலும் ஆமா சாமி போட்டு அவங்கள ஐஸ் வச்சுக்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அப்படியா அப்படின்னு சொல்லி அவனும் வந்து அப்படியே யோசிச்சுக்கிறான். இங்கே எங்கள் அப்பாவை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் எங்கள் அம்மா இருக்காங்க பாரு, அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால நீ வந்து ரெண்டு பேரையுமே வந்து சமாளிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவை நீ வந்து கரெக்ட் பண்ணிக்க, அவங்களுக்கு ஐஸ் வச்சு நீ கரெக்ட் பண்ணாதான் எங்கள் அம்மாவை வந்து ஈஸியாக நீ வந்து தட்டி தூக்கிட முடியும் அப்படிங்கும்போது, சரி ஓகே அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக என்ன பண்ணுறான்னா அங்கே வில்லேஜுக்கும் போயிடுறாங்க. வில்லேஜுக்கு போனதுக்கப்புறம் ஓயன் வந்து அவங்க அம்மாவை போய் ஹக் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அம்மா எப்படி இருக்கீங்க அப்படிங்கும்போது இவனும் வேகமாக என்ன பண்ணுறான், அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ண போகிறான் பேர். உடனே அவங்க அப்பா வந்து ஒரு மரம் மறைக்கிறாங்க. இவன் வந்து வணக்கம் அங்கிள் அப்படின்னு சொல்லி அப்படியே பதுங்குறான். அதுக்கப்புறம் இது சென்னுசியாவும் வந்திருக்கிறத பார்த்துட்டு சென்னுசியாவையும் ஹக் பண்ணிட்டு அவங்க அப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஜங்குக்கு வந்து என் பசங்க தான் என் பசங்க தான் இருக்கும்போது தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே முறைச்சிக்கிட்டே அப்படியே திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அத்தை அப்படிங்கும்போது நீ அதோட செத்த மவனை கிட்டக்க வந்து கொன்றும் அப்படிங்கும்போது ஐயோ என்னடா இது என்ன குடும்பம்டா இது அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஓ என்ன இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு சரி ஓகே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் வந்து இது மாதிரி விஷயத்த வந்து சொல்கிறான். இது மாதிரி முட்டி போட்டுட்டு இது மாதிரி நான் ஓயனை வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கும்போது அதுக்கு உங்களோட சம்மதம் வேணும் அப்படிங்கும்போது நான் அவ்வளோ சீக்கிரம் தான் சம்மதம்லாம் கொடுக்க முடியாது, நீ எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்க என் பொண்ணு அப்படிங்கும்போது புரியுது என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது சரி ஓகே அப்போ நான் சொல்கிற வேலையெல்லாம் நீ செஞ்சாகணும் அப்படிங்கும்போது சரி ஓகே நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவங்க அப்பா கூட சேர்ந்து நிறையா வேலையெல்லாம் பார்க்குறான். அவனுக்கு வந்து முன்ன பின்ன அந்த மாதிரி வேலை செஞ்செல்லாம் பழக்கம் கிடையாது. இருந்தாலும் ஓயனுக்காக நிறைய வேலையெல்லாம் செய்கிறான். அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாடு வைக்கும்போது செம்ம ஸ்பைசிஸாக வந்து சாப்பாடு எல்லாமே இருக்குது. ஜங்குக்கு வந்து காரம் சாப்பிடுவான், இருந்தாலும் ஒரு லிமிட்டோட தான் சாப்பிடுவான். ஆனால் அவன் இதில் மட்டும் ரொம்ப ஹை ஸ்பைஸியாக இருக்கிறதுனால அவனுக்கு முடியல. தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு போட்டு படாத பாடுபடுத்தி அவனுக்கு ஒரு இது கதி கலங்கி போயிடுது. ஆல்ரெடி ஒர்க் டயர்டில் இருந்தான், இப்போ அடுத்தது சாப்பிட்டு அதுவே ஒரு டயர்டாக போயிடுது. சென்னுசியாவும் சிரிக்கிறாங்க, ஏன்டா அப்படி இருக்காங்க நம்ம அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சிரிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. சூப்பர்மேன் என்னாச்சு உங்களுக்கே வந்து ஸ்பைசிஸாக இருக்கா அப்படிங்கும்போது ஆமாப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஓயன் வந்து சொல்கிறான், ஏன்பா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீ இருமா உனக்கு ஒன்றும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜங்குக் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நைட் ஆகிடுது. சென்னை ஜியாவையும் தூங்க வச்சுட்டு ஜங்குக்கும் ஓயனும் வந்து வெளில வராங்க. ஓயனோட அம்மா வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்னாச்சும்மா ஏன் இங்கே நிற்கிற அப்படிங்கும்போது இல்லை மருமகனுக்கு வந்து ரூம் காட்டணும்ல அதுக்காக தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அத்தை என் மேலே இவ்வளோ பாசமா அப்படிங்கும்போது ஆமாம் மருமகனே உங்கள் மேலே பாசம் இல்லாமையா காலையிலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சு களைப்பாக இருப்பீங்க, நீங்கள் போய் இந்த ரூமில் தூங்கலாமா, உங்களுக்காக நான் விஐபி ரூமே வச்சுருக்கேன் அப்படிங்கும்போது விஐபி ரூமா எனக்கா அப்படின்ட்டு ஓயன் வந்து அப்படியே பளிச்சு கட்டிக்கிட்டே பாத்தியா என் மாமியாருக்கு என் மேலே எவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கத்த நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஜங்குக்கும் போகிறான். ஓயனுக்கு புரியுது எங்கள் அம்மா ஏதோ வில்லங்க தானே வச்சுருக்காங்க, இவன் வேற அது புரியாமல் போகிறானே அப்படின்னு சொல்லி ஓயனும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜங்குக்கு வந்து பார்த்துக்கிட்டே வரான். எங்கத்த என் ரூமை காணும் அப்படிங்கும்போது இதுதான் மருமகனே ஒரு ரூம் அப்படிங்கும்போது அத்தை நீங்கள் மாற்றி கூட்டு வந்துட்டீங்க போல, இது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது ஸ்டோர் ரூமே தான் அப்படிங்கும்போது அங்கே வேற எலி ஓடுது கரப்பாம்பூச்சி ஓடுது. இதை பார்த்துட்டு ஜங்குக்கு வந்து அத்தை நீங்கள் விளையாடாதீங்க அத்தை, நீங்கள் ஏதோ விஐபி ரூமுன்னு தான் சொன்னீங்க. ஆமாம் நீ இது எவ்வளோ பெரிய ரூமு, இந்த ரூமில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய வரம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் உனக்கு ஒரு டாஸ்க் நான் ஒன்று கொடுக்குறேன், மார்னிங் விடியிற வரைக்கும் நீ இந்த ரூம்குள்ளே இருந்துட்ட அப்படின்னா என் பொண்ணை வந்து நான் உனக்கு கட்டி தரேன், இல்லை எனக்கு வந்து இந்த ரூமில் இருக்க பிடிக்கல அப்படின்னா நீ சொல்லு, நான் உடனே உனக்கு ஓப்பன் பண்ணி விட்டுறேன். நீ வந்து 3 தடவை இந்த கதவை தட்டின அப்படின்னா உனக்கு தன்னால் ஓப்பன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. ஜங்குக்கும் அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிறதில்ல, அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். விடிஞ்சிருது. எல்லாருமே பார்க்குறாங்க, ஐயோ அவன் அந்த ஸ்டோர் ரூமில் கடந்து மூச்சு பேச்சு இல்லாமல் செத்து கித்து போயிட்டானோ அப்படின்னு சொல்லி வேகமாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவன் பாட்டுக்கு அசால்ட்டாக வேலை செஞ்சதுக்கு அதுக்கும் டயர்டில் தூங்கிட்டு இருக்கான். ஓயன்லாம் பார்த்துட்டு சிரிக்கிறான். அம்மா இதெல்லாம் தேவையாம்மா, விட்டுருங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான் போல் அப்படிங்கும்போது, ஆமாம் அவன் எந்த அளவுக்கு உன் மேலே அன்பு வச்சுருந்தா அவன் வந்து நான் அவ்வளவு சொல்லிட்டு போனதுக்கப்புறமும் உனக்காக இந்த ரூம்லேயே இருந்திருப்பான், எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மாமனாரும் மாமியாரும் 2 பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜங்குக்கு வந்து வர சொல்கிறாங்க. ஜங்குக்கும் ஒயினும் வந்து அவங்க அப்பா அம்மா முன்னாடி உட்காந்துருக்கும்போது அதுக்கப்புறம் 2 பேருமே சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம், நீங்கள் வந்து 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படிங்கும்போது ஜங்குக்குலாம் செம்ம சந்தோஷம். மாமனாரை போய் ஹக் பண்ணிட்டு நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். மாமியாரை போய் ஹக் பண்ணலான்னு போகும்போது அத்தை அப்படிங்கும்போது நீ அதோட செத்தடா மாமனே ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துரத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதோட ஜாலியாக அவங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓயின்னு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே கிளம்பி அவங்களோட ஊருக்கு வந்துடுறாங்க. டேயங் வந்து சொல்கிறான், டே மச்சான் சாரிடா வர முடியல, ஒரு இன்னொரு மீட்டிங்கில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா நான் சமாளிச்சிட்டேன் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லி அங்கே நடந்ததெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணுறான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, டே இதெல்லாம் நடந்துச்சா அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதோடைய ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ்ங்கிற ஒன் ஷார்ட்டோட எபிசோட் நம்பர் 14 வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because I'm JK.